Welcome to Whitemoon Kitchen. இன்றைக்கி மில்லெட் மசாலா கிரேவி பண்ண போகிறோம். ஸோ சுண்டக்காய் வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த வகையான பருப்பெல்லாம் எடுத்து வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். காஞ்ச மிளகாயை தனியாக வறுத்து எடுத்துக்கிறோம். வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். கொஞ்சம் பொன்னிறவில் வர வரைக்கும் வறுத்துடலாம். வறுத்துடுச்சு. இப்போ தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம் வாங்க. தக்காளியை கொஞ்சம் வெங்காயம் தக்காளி மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, நல்லாவே வதங்கிடுச்சு. ஸோ இதுவும் கூட நான் வந்து இந்த பயிர் வகையை நான் எடுத்துக்கிறேன். அவரையோட விதை எடுத்துக்கிறேன், அவரைக்காயோட விதை எடுத்துக்கிறேன். லைட்டாக அவிச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் இதை அவிச்சு எடுத்து தனியாக வச்சுக்குவோம். இப்போ மில்லட்டோட வறுத்து வச்சுருந்த மசாலா இதை நம்ம தனியாக அரைச்சிக்குவோம். அரைச்சி எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இது வெங்காயம் தக்காளி வதக்கி வச்சுருக்கேன், இதையும் தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ அதை தாளிச்சிடுறேன். வெங்காயம் தக்காளி அரைச்சதை இதில் ஆட் பண்ணிட்டேன். நல்லா இதுவாகிடுச்சு. ஸோ இப்போ அந்த அவரை விதையும் நான் அதில் போட்டு வேக வைக்கிறேன். வெந்துடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். சுண்டக்காய் வறுத்ததையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போது அந்த மசாலாவை ஆட் பண்ணிட்டேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.